பாத்ரூம்ல போன் சவுண்டு, போனை வச்சு நோண்டிக்கிட்டு ஃபுல்லா ஸ்டேட்டஸ் பார்க்குறது. நைட்டெல்லாம் உட்காந்து குடும்பம் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அதை பார்க்கறது இல்ல. பொண்டாட்டி ஒரு கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எந்த பொருளை வாங்கணும் எந்த பொருளை குறைக்கணும்னு கஷ்டப்பட்டு குடும்பத்தோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸை உயர்த்தி வச்சிருக்கான். அதை பொண்டாட்டியை பார்க்கறத விட்டு போனை பார்த்துக்கிறது. சில பேர்லாம் போன் பார்த்துன்னு வச்சுங்க, ஒருத்தர் டிவி பார்த்ததுல திடீர்னு போன் எடுத்து பேசிக்கு மூணாவது மாடி ஓட்டாரு, சிக்னல் கிடைக்கும், ஹலோ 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 ஹலோன்ட்டு பார்த்தா ரிமோட் போன் எது ரிமோட் தெரியாம போயிருக்கான். அந்த அளவுக்கு போன லைஃப்ல நமக்குள்ள வந்து என்னென்ன அட்டுழியம் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? உண்மை. ஆனா இங்க திருமணமானவங்க இருக்கீங்க சார், வணக்கம் சார். தம்பி நிறைய பேர் இருக்காங்க திருமணமானவங்க. அவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், எனக்கு சமீபத்துல திருமணம் ஆச்சு, ஒரு த்ரீ இயர்ஸ் தான் ஆகுது. எனக்கு அமைஞ்ச மனைவி மாதிரி உலகத்துல யாருக்குமே அமைய மாட்டாங்க. அவ்வளோ தங்கமான பொண்ணு. நான் வீட்டுக்கு எவ்வளவு லேட்டா போனாலும் சாப்பிடாம வெயிட் பண்ணுவான். ஆனா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்பீக்கர் கொஞ்சம் திருப்பி லைட்டாங்க. எனக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணுவாங்க. நைட்டு மணி ஒன்னாலும் சரிங்க சாப்பிடாம வெயிட் பண்ணுவாங்க. ஒரு கைத்தட்டு கொடுங்க, பரவாயில்ல. யாரு கடிப்பா அந்த மாதிரி பொண்ணு? சாப்பிடாம வெயிட் பண்ணுவான். ஏன்னா நான் தான் போய் சமைக்கணும். அதுவும் சும்மா சமைக்க மாட்டேன். என் பொண்டாட்டி ஒரு நைட்டியை போட்டு தான் சமைப்பேன். அப்பதான் அந்த சமையல் டேஸ்ட் கிடைக்கும். எல்லா வேலையுமே என் பொண்டாட்டி தாங்க பாப்பா. உண்மைங்க, எல்லா வேலையும் அவன் தான் பாப்பா. நான் துணி துவைப்பா அவ பாப்பா. நான் பாத்ரூம் கழுவ அவ பாப்பா. நான் மார்க்கெட் வந்து காய்கறி வாங்கணும் அவ பாப்பா. அவ உட்காந்து சீரியல் பாப்பா. ரோஜா நான் பக்கத்துல கூஜா. எப்படிங்க ஒரு தனி மனிதன் வாழ்றது? ஆ? உண்மையிலே பாருங்க, கல்யாணம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன். இங்க இப்ப ஆண்கள்லாம் இருக்காங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் மனைவி, இப்ப இருக்க மனைவினா ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு மனைவியா வரணும் நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க. அங்க பாருங்க நண்பா, நான் சொல்றது உங்க மனைவிய கரெக்டா பார்த்து கை தூக்கு. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அவங்க தான் வரணும்னு. அந்த அக்கா கொடையை பிடிச்சி திரும்புறா, கையை தூக்கு, கையை தூக்கு. நிறைய பேர் தூக்குறாங்க. அங்க ஒருத்தர் யோசிக்கிறார், ஏழு ஏழு ஜென்மமா இந்த ஜென்மமே கஷ்டமாகுது, இதுல ஏழு ஏழு ஜென்மத்துக்கு ஐயோ எப்பா. சரி இப்ப பாருங்க, எங்க தூக்குவாங்க பாருங்க. பெண்கள்லாம் கை தூக்குங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இவர் தான் கணவனா நினைக்கிற பெண்கள்லாம் கை தூக்குங்க. என்ன கை தூக்க யோசிக்கிறீங்க? ஆஹ் இப்ப தூக்குறாங்க. அடா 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 அடடா. ஏன் தெரியுமா எல்லா பெண்களும் கை தூக்குறாங்க? இவனை விட்டா வேற இழிச்ச வாயை கிடைக்கவே மாட்டான். அந்த ஒரு காரணம் கை தூக்கிட்டு இருக்காங்க. அக்கா சந்தோஷத்தை பத்தியா முகத்துல எப்படிப்பா கண்டுபிடிச்ச? உண்மை அந்த மாதிரிலாம் இருப்பான். ஐயோ, அங்க கை தட்டிக்கிறாங்க. ஐயோ ஐயோ.
அதான் உண்மைங்க. குடும்பம்னா அப்படியே இருக்குது. ஆனா என்ன சொல்லணும்னா உண்மையா வந்து பெண்கள் தாங்க குடும்பத்தை தாங்கி பிடிக்கிறது. பெண்கள்ல குடும்பம் நடத்த முடியாது. ஏன்னா வீடு வீடுன்றது செங்கலால் ஆனது இல்லை, பெண்களால் ஆனது. ஏன்னா இந்திய தாய் எங்கேயாச்சும் இந்திய தந்தை சொல்லுவாங்களா? நதிகளுக்கு பேரை பார்த்தீங்கன்னா கங்கை நதி, யமுனா நதி, சரஸ்வதி நதி. எங்கேயாச்சும் முன்சாமி நதி, மாடசாமி நதி, கந்தசாமி நதி இருக்குதா? கிடையாது. நீதி தேவதை எங்கேயாச்சும் நீதி தேவன் சொல்லுவாங்களா? பெண் டிரைவ்ன்றாங்க, ஆண் டிரைவ் இருக்கா? பெண்களை பத்தினா அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கிட்ட புருஷன் வாழ முடியாது. உண்மையா? அண்ணன் பத்தி சிரிச்சிட்டு உனக்கு தெரியுது, அதான் உண்மை. ஏன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா மனைவியோட போட்டோ பர்ஸ்ல வச்சிருப்பாங்க. இங்க யாராவது மனைவியோட போட்டோ பர்ஸ்ல வச்சிருக்கீங்களா? செல்போன் டிபியில வச்சிருப்பாங்க சில பேர். ஆஹ் அங்க ஒருத்தர் கை தூக்குறாரு. சே, மனுஷன் அவர் தாங்க மனுஷன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து அவங்க மனைவியோட போட்டோவை டிபியில வச்சிருப்பாரு. நான் கேட்டேன், அண்ணா என்ன உங்க மனைவியோட போட்டோ வேணாம் டிபியில வச்சிருக்கீங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, தங்கதுரை, வாழ்க்கையில எனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் என் பொண்டாட்டியோட போட்டோவை எடுத்து பார்ப்பேன், கஷ்டம் போயிடுனாரு. நான் கேட்டேன், ஏங்க உங்க மனைவி அவ்வளவு அன்பானவங்களா, அவ்வளவு பாசமானவங்களாங்க? அப்படிலாம் ஒண்ணு இல்லை தங்கதுரை, வாழ்க்கையில எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் என் பொண்டாட்டியோட போட்டோ எடுத்து பார்த்துட்டு இதை விட வாழ்க்கையில பெரிய கஷ்டம் என்ன இருக்கு சொல்லிட்டு வச்சிருவாங்க. அக்கா கை தட்டுறாங்க, பரவாயில்ல. உங்க வீட்டுக்காரர் பாக்குறாரு, ஒரு நாளைக்கு மூணு தடவை பாக்குறாரு, தெரியுது எனக்கு தெரியுது, நீ கை தட்டும் போது தெரியுது. ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்கும். குடும்பம்னா நானும் தான் இருக்கும். சில பேருக்கு குடும்பமே நான் இருக்கும். நம்ம அவங்கள பத்தி பேசுறோம், நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா, டேய் டேய் தம்பி, டேய் டேய், இங்க ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்க, பலூன் விளையாடிக்கிட்டு இருக்க, பேர் என்ன அவன் பேரு? அவனை அப்படியே அனுப்பிச்சு விடு, ஸ்டேஜுக்கு அனுப்புங்க. இங்க ஒருத்தன் பாருங்க, நான் நிகழ்ச்சி பண்ணிட்டேன், அவன் என்ன பண்றது? விஜயகாந்த் மஞ்சள் கலர் டிஷர்ட் வேணாம் வேணாம். அங்க ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாரு, அப்பாராவ் சுப்பாராவ். வாப்பா மேல வா, மேல வா, மேல வா, வா, உங்களை கூப்பிடுறேன் வா. ஆஹா, ரெண்டு பேருமே ஒன்றா மாதிரி இருக்காங்க, சூப்பரா. வாடா வாடா வாடா. குழந்தைகள் கை தட்டுங்க, வர்றாருங்க பாருங்க பசங்க. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். கூல் ரைடு சார், எங்க சார் அது? கூப்பிடு கூப்பிடுங்க. சரி ஓகே, கூப்பிடு போயிடுச்சு. தம்பி பேர் என்னடா?
தனுஷன்.
தம்பி பேர் என்ன?
ரோஷன்.
ரோஜா பூவா? என்னடா பேரு?
ரோஷன்.
உன் பேரு?
தனுஷ்.
தாம்சனா? ரோசன் தாம்சனா?
தனுஷ்.
ஆ, தனுஷ். அதே தனுஷ், நல்ல பேர் தனுஷ். விட்டு தம்பி, நான் கேட்கிற கொஸ்டின் கரெக்டா கரெக்டா பதில் சொல்லு, ஓகேவா? என்ன பண்ற?
படிக்கிறேன்.
அப்ப நானா மாடை மேய்க்கிறேன்? நானும் தான்டா படிக்கிறேன். எத்தனாவது படிக்கிறேன்?
அஞ்சாவது.
அஞ்சாவது. எத்தனை வருஷமா படிக்கிற?
எட்டு.
எட்டா? எட்டு வருஷமா படிக்கிறியா? நீ என்னப்பா படிக்கிற?
செவன்த்.
நீ எத்தனை வருஷமா படிக்கிற?
ஆ.
எத்தனை வருஷமா செவன்த் படிக்கிற? என்ன நீ அவனை பாக்குற? எத்தனை வருஷமா படிக்கிற சொல்லு.
ஏழு.
ஏழு வருஷமா படிக்கிறியா? சரி, ஓகே. ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறீங்க தெரியுது எனக்கு. பட் சும்மா ஒரு ஜாலி தான், நகைச்சுவைக்காக தான் கேட்கறேன், சீரியஸ் எடுத்துக்காதீங்க. நான் கேட்கிற கொஸ்டின்ல கரெக்டாக பதில் சொல்ல, ஓகேவா? தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் யாரு?
ரஜினி.
கிளாஸ் பண்ணணும் இடத்துல நீங்க. தளபதி?
விஜய்.
அல்டிமேட். ஆஹா ஆஹா, விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க பாருப்பா. அடடா அடடா அடடா. Ultimate star Thala.
Ajith.
Super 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 super. இப்ப சொல்லுவான் பாருங்க, இந்தியாவோட குடியரசு தலைவர் யாரு? இந்தியாவோட குடியரசு தலைவர்
விஜயகாந்த்.
இது விஜயகாந்தா? சரி, நீ சொல்ற, இந்தியாவோட குடியரசு தலைவர் யாரா?
ஆ.
ஆமா, இந்தியாவோட குடியரசு ஆ, சொல் சொல், கரெக்டா கரெக்டா. யார் யாருப்பா இந்தியாவோட குடியரசு தலைவர்?
காந்தி.
காந்தி தாத்தாவா? சரி, ஓகே. உண்மை உண்மையிலேயே நல்ல பையன். சும்மா ஒரு ஜாலிக்காக கேட்கிறேன். தம்பிக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கிளாஸ் கொடுங்க. ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்து ஸ்டேஜில் நின்று பேசுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் ரெண்டு பேரும். Super super super. ஒரு நகைச்சுவைக்காக தான் கேட்டேன் நான். ரெண்டு பேரும் போய் உட்காருங்க. சூப்பர். ஏன்னா ஏன்னா சின்ன பசங்க கிட்ட நகைச்சுவை மாதிரி யார்கிட்டயுமே இருக்காது. ஸ்கூல்ல அன்னைக்கு வாத்தியார் கிட்ட ஒரு வாத்தியார் கேட்டாரு ஒரு பையன் கிட்ட, தம்பி வருடத்தின் முதல் மாதம் ஜனவரி, இரண்டாவது மாதம் பிப்ரவரி, பத்தாவது மாதம் என்னன்னாரு? ஒருத்தன் டெலிவரின்ட்டான். வாத்தியார் கடுப்பாயிட்டார். டேய் உட்கார்றா, ஆயிரம் கிலோ ஒரு டன், மூணாயிரம் கிலோ எத்தனை டன்னாரு? ஒருத்தன் டன் டன் டன். வாத்தியார் கடுப்பாயிட்டாரு. டேய் உனக்கெல்லாம் பாடம் எடுக்கிறதுக்கு எங்கன்னா போய் பிச்சை எடுக்காண்டாரு. ஒருத்தன் கேட்டா, எங்க தெருவுக்கு எப்ப சார் வருவீங்க?
எப்படி சூரியன் மேற்கில் மறைகிறது, இது என்ன காலம்னாரு. ஒருத்தன் சாயங்காலம்ட்டான். வாத்தியாரையே எடக்கு முடுக்கா கேட்டு டென்ஷன் ஆகுறது. அதை விட உண்மையிலே என்ன சொல்றேன்னா, பசங்க கிட்ட இருக்க நகைச்சுவை மாதிரி எங்கேயுமே இருக்காது. ஏன்னா பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அந்த காலையில அந்த குழந்தைய எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்புற டைம் இருக்கு பாருங்க. ஐயோ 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 ஐயோ, குழந்தை தூங்கிட்டு இருக்கோம். எந்திரி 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 உச்சாப்பா பாத்ரூம் போட்டு சொல்லி அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் தொட்டில போட்டு கட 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 அலசி எடுத்துட்டு அவங்க அப்பா கால் கிலோ பவுடரை கண்ணுல போட்டுருவார். தூக்கிட்டு வந்து முகத்துல போடுறது கண்ணுல போட்டா அழுவான். சாக்ஸ காலில் மாட்ட சொன்னா கையில மாட்டி விடுவாரு. ஒரு வழியா அந்த குழந்தைய ரெடி பண்ணி இப்படி தூக்கி விசிட்டு அடிப்பாங்க. அப்படியே ஆட்டோல பக்குன்னு பிடிச்சி ஆட்டோல ஆட்டோல ஆல்ரெடி பாஞ்சு பேர் இருப்பாருங்க. கூட சேர்ந்து கும்பல்ல போவோம். இன்னும் அம்மா மேல பாசம், ஐயோ அம்மாங்களுக்கு பாசம் அன்பர்கள். சாப்பாடு ஊட்டினே வருவாங்க. தெரு வரைக்கும் ஊட்டிட்டு வந்து ஆட்டோ காரன் ஊட்டுவாங்க சாப்பாடு, அவன் சாப்பிட்டு போவான். என்ன ஒரு அந்த காலையில நடக்கும் பாருங்க பரபரப்பு குடும்பத்துல. அந்த மாதிரி எங்கேயுமே நான் பாத்துக்கிறேங்க. பெண்கள் கஷ்டப்படுற மாதிரி யாரும் பட முடியாதுங்க. ஆனா பெண்கள் மாதிரி புத்திசாலித்தனமான ஆள் யாருமே கிடையாது. கை தட்டு கை தட்டுங்க தட்டுங்க பரவாயில்ல தட்டுங்க. உங்களை பத்தி தான் சொன்னேன். இது எதுக்காக சொல்றேன்னா, அன்னைக்கு அந்த அண்ணன் வேலையை முடிச்சுட்டு வந்தார். அந்த அக்கா வந்தாங்க. என்னங்க வீட்டுல உப்பு இல்ல, சர்க்கரை இல்ல, மிளகு இல்ல, கடுகு இல்ல. நாங்க கோபமாயிடுச்சு அவருக்கு. ஏண்டி இப்பதான் வேலையை முடிச்சுட்டு வந்தேன், வந்த உடனே இல்ல இல்ல இல்லன்ற. எப்பவுமே நான் வேலையை முடிச்சுட்டு வந்தேன்னா இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்ல பழகினார். அதே போல மறுநாள் வேலையை முடிச்சுட்டு வந்தார். அந்த அக்கா சும்மா இருப்பாங்களா? வந்தாங்க. என்னங்க வீட்டுல உப்பு டப்பா காலியா இருக்கு, சக்கரை டப்பா காலியா இருக்கு, மிளகு டப்பா காலியா இருக்கு. நாங்க அவர் தான் வாயை சுருக்கி அமைதியா போயிட்டாரு. அந்த அளவுக்கு உண்மையிலேயே புத்திசாலி. உண்மைதானங்க? அவங்க மட்டும் ஒத்துக்கிறாங்க. கரெக்ட். இது மாதிரி நடக்கும். ஏன்னா அன்னைக்கு சம்பளத்தை வாங்கி டேபிள்ல வச்சாரு எங்க அண்ணன். எங்க அண்ணி வந்தாங்க. என்னங்க வீட்டு வாடகை கட்டணும், சம்பளம் பத்தல, கரண்ட் பில்லு கட்டணும், சம்பளம் பத்தல, பசங்களுக்கு துணி எடுக்கணும், சம்பளம் பத்தலைன்னாங்க. குடுகுன்னு ஓடி போய் எங்க அண்ணன் பையன் சம்பளத்தை கொளுத்தி விட்டான். செவிலிய வச்சாரு. ஏன்னா சம்பளத்தை கொளுத்தி விட்டேன். அம்மா தாம்பா பத்தல பத்தல, நாங்க தான் பத்த வச்சேன்றான். என்னத்த என்ன புத்திசாலித்தனம் பாருங்க. சம்பளத்தை பத்த வைக்கிற அளவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு எனக்கு கொடுக்குது. சின்ன குழந்தைங்க மாதிரி உலகத்துல யாருமே கிடையாது. துரு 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 துருன்னு பாருங்க. இதே ஒரு பொண்ணு துரு துரு துருன்னு வச்சுக்க ஒரு குழந்தை கியூட் கியூட் நல்லா கியூட்டா இருக்கு அந்த பொண்ணு. இதே ஒரு பையன் துரு துரு துருன்னு நம்ம குரங்கு பாத்தியா எப்படி எகிரி குதிக்குது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க எல்லாருமே விஜய் டிவில பார்த்துருப்பீங்க. ஜோக்ஸ்ல யாருக்கு பிடிக்கும்? நான் ஜோக் கேட்டா நீங்க சொல்லுவீங்களா ஆன்சரு? சொல்லுவீங்களா? ரெடியா? ஆ ஓகே. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. நான் ஜோக்கு நான் கேட்பேன், நீங்க ஆன்சர் சொல்லணும். ஓகே. மரமே இல்லாத காடு என்ன காடு?
என்னது சிம் கார்டா? இல்ல. மரமே இல்லாத காடு என்ன காடு? என்னது ஏற்காடா? ஆமா, ஏற்காடு, திருவேற்காடு, பழவேற்காடு. மரமே இல்லாத காடு என்ன காடு? முட்டுக்காடா? ஏன் அங்க போய் முட்டிக்குவா நானு? மரமே இல்லாத காடு என்ன காடு? ஆதார் காடு. ஆ, ஏற்காடு, முட்டுக்காடு, பழவேற்காடு. ஓகே. நடக்கவே முடியாத பூச்சின்னா பூச்சி கண்ணா பூச்சியா? யாரா அது? காணா ஏ யாரா அந்த கர்ப்பா பூச்சி? ஆ, நீதானா? Super super super. ஆனா அது கிடையாது ஆன்சர். நடக்கவே முடியாத பூச்சின்னா பூச்சி நாக்கு பூச்சியா? யாரா டேய், என்ன பூச்சிமா? என்ன என்ன பூச்சி? சிரிச்சா போச்சியா? பட்டா பூச்சியா? பட்டா பூச்சி கொட்டா பூச்சின்ட்டு. நடக்கவே முடியாத பூச்சி என்ன பூச்சி? இல்ல, செத்து போன பூச்சி. ஓகே. எல்லா கார்லயும் டிராவல் பண்ணலாம், ஆனா ஒரு கார்ல டிராவலே பண்ண முடியாது. என்ன காரு? பொம்மை காரா? தம்பி, ஒரு அளவுக்கு தான் எல்லாமே. டிராவலே பண்ண முடியாத கார் என்ன காரு? என்னது வீட்டுக்காரா? ஏக்கா, உங்க வீட்டுக்காரங்க நான் எதுக்கா டிராவல் பண்ணோம்? பாத்தீங்களா, உங்க வீட்டுக்கு டிராவலே பண்ண முடியாத காரணம் வீட்டுக்காரா? என்ன காருங்க டிராவல் பண்ண முடியாத காரு? சொந்தக்காரா? ஏம்மா, உங்க சொந்தக்காரங்க நீங்க போய் பண்ணுங்கம்மா. எந்த காரு டிராவல் பண்ண முடியாத காரு? ஓட்டக்காரா? அதுக்கு வீட்டுக்காரே பரவாயில்லடா. டேய், டிராவலே பண்ண முடியாத காரு கங்காரு. ஓட்டக்காரு வீட்டுக்காரு என்ன போயிட்டு ஓரமா உக்காருன்றது. சரி, ஓகே. சாப்பிடவே முடியாத கனி என்ன கனி? பால் கனியா? சார் என்ன சார் சொல்றீங்க? முட்டுக்காரா? இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு காடு. சாப்பிடவே முடியாத கனி என்ன கனி? சமுத்திர கனியா? டேய், ஆனா கும்பகோணம் பசங்க சும்மா கிடையாதுடா, ஏதாச்சும் ஒண்ணு போடுறானுங்க. சாப்பிடவே முடியாத கனி என்ன கனி? பங்குனியா? ஆமா, பங்குனி, நான் மங்குனி. சாப்பிடவே முடியாத கனி இதே கனி. ஆ, மங்குனி பங்குனி, அங்க ஒருத்த சமுத்திர கனின்றான். இரு, அவருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி விடுறேன். ஓகே. டிராவலே பண்ண முடியாத பஸ் என்ன பஸ்?
ஓடாத பஸ். ஆ சொல்லு, என்ன என்ன பஸ்? சில பஸ்ஸா? டிராவலே பண்ண முடியாத பஸ் என்ன பஸ்? கொலம்பஸா? என்னையே குழம்ப வச்சிட்டாரையா. சரியான ஆன்சர். அண்ணனுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. கொலம்பஸ். ஆ இப்படி வரணும் ஆன்சரு. இப்ப கேக்குறேன், படுக்கவே முடியாத பாய் என்ன பாய்? என்னது வாட்ச் பாயா? துபாய் சார். இல்ல சார், படுக்கவே முடியாத பாய் என்ன பாய்? ஓல பாயா? என்ன பாய்மா? சிப்பாய், குப்பா, துபாய், பம்பாய், சிப்பாய். படுக்கவே முடியாத பாய், கீஞ்சு போன பாய் சார். சரி, நிகழ்ச்சியில இந்த ஜோக்கை விட்டுருவோம். ஒரு மிமிக்ரி சொல்லி கொடுக்க போறேன். யாரெல்லாம் மிமிக்ரி கத்துக்க ரெடியா இருக்கீங்களா? யார் ரெடியா இருக்குது மிமிக்ரி கத்துக்க? சார் நீங்க வாங்க சார், வாங்க சார். ஒரு நகைச்சுவை ஜாலியா வாங்க.